ஜம்புலிபுத்தூர் கதலி நரசிங்க பெருமாள் கோவில் பூஜை பொருள் விற்பனை ஏல விவகாரத்தில் நீதிமன்ற உத்தரவு மீறல் என 14ஆம் தேதி பகல் 11:30 மணி அளவில் ஏலம் எடுத்த நபர் வேதனையோடு தெரிவித்தார். மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே ஜம்புலிபுத்தூரில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு கட்டுப்பட்ட 800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கதலி நரசிங்க பெருமாள் கோவில் உள்ளது. இக்கோவிலில் பூஜை பொருட்கள் துளசி பூ தேங்காய் பழம் ஆகியவற்றை விற்பனை செய்யும் கடைகள் தொடர்பாக ஏலம் நடைபெறுவது வழக்கம். அதன் அடிப்படையில் கடந்த ஆண்டு நடைபெற்ற ஏலத்தில் அனைத்து பூஜை பொருள் கடைகளையும் நடத்துவதற்கு கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் முதல் அடுத்த ஆண்டு ஜூன் 30 வரை ஏலம் விடப்பட்டது. இந்த ஏலத்தில் ஆண்டிப்பட்டியைச் சேர்ந்த வீரபாண்டி என்பவர் 6,50,000 ரூபாய்க்கு பூஜை பொருள் விற்பனை செய்யும் கடைகளை ஏலம் எடுத்தார். இந்த நிலையில் ஏலம் எடுத்தவர் கடைகளை வைத்தும் நடத்தும்போது கடந்த முறை ஏலம் எடுத்த நபர்கள் முறைகேடாக கோவில் வளாகத்திலேயே கடைகளை தொடர்ந்து நடத்தி வந்தனர். இதனால் முறையான ஏலம் எடுத்த தனக்கு விற்பனையில் பாதிப்பு அடைந்து வருவதாகவும் பெரும் நஷ்டம் ஏற்படுவதாகவும் இது தொடர்பாக கோவில் அறநிலைத்துறை நிர்வாக அதிகாரிகளிடம் வீரபாண்டி பலமுறை புகார் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினார். மேலும் வேறு வழியின்றி மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வீரபாண்டி கடந்த ஜூலை மாதம் தொடர்ந்த வழக்கில் கடந்த மாதம் 12ஆம் தேதி ஏலம் எடுத்த வீரபாண்டிக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதாவது தீர்ப்பில் முறையாக ஏலம் எடுக்காமல் கோவில் வளாகத்தில் பூஜை பொருள் கடைகளை வைத்து நடத்துபவர்களை உடனடியாக காவல்துறை உதவியுடன் அப்புறப்படுத்த வேண்டும் என ஆணை பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் தீர்ப்பு வெளிவந்து 2 மாதங்களாகியும் கதலி நரசிங்க பெருமாள் கோவில் நிர்வாகம் தற்போது வரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் மீண்டும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை வீரபாண்டி தொடர்ந்தார். இதனைத் தொடர்ந்து கோவில் நிர்வாகம் கோவில் வளாகத்திலிருந்து ஆக்கிரமிப்பு கடைகளை அகற்றுவதாக அறிவிப்பு செய்திருந்தது. இந்த நிலையில் முறையாக ஆக்கிரமிப்பு கடைகளை அகற்றாமல் கோவில் அறநிலைத்துறை அதிகாரிகள் கண் துடைப்பிற்காக ஒரே ஒரு கடையை மட்டும் அகற்றி நாடகமாடியதாக குற்றம் சாட்டும் ஏலம் எடுத்த நபர் கடந்த ஆண்டு ஏலம் எடுத்து இந்த ஆண்டு ஏலம் எடுக்காமல் கடைகளை நடத்துவோரிடம் கமிஷனாக லஞ்ச பணம் பெற்று அவர்களை கடை நடத்த கோவில் நிர்வாகம் அனுமதிப்பதாகவும் ஏலம் எடுத்த வீரபாண்டி புகார் கூறினார். மேலும் முறையாக ஒரு ஆண்டிற்கு 6.5 லட்சம் ரூபாய்க்கு ஏலம் எடுத்த தனக்கு ஏலம் எடுக்காத நபர்கள் கடைகளை நடத்துவதால் துளசி பூ தேங்காய் வாழைப்பழம் உள்ளிட்ட பூஜை பொருட்கள் நாள்தோறும் வீணாகி ஏலத்தொகை முழுவதும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் வேதனை தெரிவிக்கும் நபர் தங்களுக்கு ஏலப்பணத்தை திருப்பித் தர வேண்டும் என்றும் இல்லையெனில் முறைகேடாக கடைகளை நடத்துவோரை அப்புறப்படுத்தியும் இதற்கு நடவடிக்கை எடுக்காத கோவில் அறநிலைத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார்.
குடும்ப சார்பாக அந்த ஜம்புலி கதிர்நேசி பெருமாள் திருக்கோயிலில் வந்து 1/7/2025லேருந்து 30/6/2027 வரைக்கும் வேலை எடுத்திருக்கோம் சார். 2026 வரைக்கும் ஏலம் எடுத்திருக்கோம் பூஜை பொருளுக்கு. அந்த பூஜை பொருள் வந்து விற்க விடாமல் சென்ற வருடம் ஏலம் எடுத்து இந்த வருஷம் ஏலத்தை கலந்துக்காதவங்க அங்கங்கே கடையை போட்டுக்கிட்டு எங்களுக்கு இடத்த இடர்பாடு பண்ணுறாங்க.
அங்கே வரும் வழியில், கோயிலுக்கு வரும் வழியில், பஸ் ஸ்டாண்டு கிட்ட வரும் வழியில் கடையை முடியாது, ரொம்ப இடைஞ்சல் பண்ணுறாங்க. எங்களால் வந்து ரெகுலராக கோயில் கட்டின 6,50,000 இல்லை இப்படி அது இல்லாமல் ரெகுலராக வந்து பூ துளசி வாங்கி கட்டி அது அழுகி ஒவ்வொரு வாரம் அழுகி தான் போய்கிட்டு இருக்கு. இதை வந்து கிட்டத்தட்ட 1/7/2025 தொடர்ந்து செயல் அலுவலர், இணை கமிஷனர், அசிஸ்டன்ட் கமிஷனர் அவங்களெல்லாம் தொடர்ந்து புகார் மனு அனுப்பிச்சோம். இப்போ வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால நாங்கள் மதுரை ஹைகோர்ட்டில் வந்து கேஸ் போட்டோம். கேஸ் போட்டு 12/8/2025 ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது ஆக்கிரமிப்பு கடை ப்ளஸ் வந்து அவுட் சைடு இருக்க கடையில் பூரா இருக்க அந்த பூஜை பொருள் விற்கக்கூடாதுன்னு அவுட் சைடு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அந்த ஆர்டரையும் இப்போ வரைக்குமே வந்து எந்த ஒரு அதிகாரி நடவடிக்கை எடுக்கலை. அதனால் வந்து எங்களால் இந்த பணம் கட்டின ரூபாயை எங்களால் எடுக்க முடியுமான்றது சந்தேகமாக இருக்குது. இதனால எங்கள் குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. ஏன் பணத்தை போட்டு நம்ம இவ்வளவு கஷ்டப்படணும்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி வீட்டுக்குள்ள பிரச்சனை வருது சார். இதை தொடர்ந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துமே இதை வந்து யாருமே வந்து நடவடிக்கை எடுக்கலை, அறநிலையத்துறையும் எடுக்கலை. இதை தயவு செய்து எங்களுக்கு நீதித்துறை மூலமாகவோ அறநிலையத்துறை மூலமாக எங்களுக்கு வந்து எங்களுக்கு பணம் கட்டினதை வந்து சரி பண்ணி கொடுக்கணும். எங்களுடைய வியாபாரத்துக்கு தொடர்ச்சியாக இடைஞ்சல் இல்லாமல் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம் சார்.
இன்னைக்கு என்ன பண்ணுவோம்?
இன்னைக்கு வந்து ஆக்கிரமிப்பு எடுக்கிறேன்னு சொல்லி வந்தாங்க சார். யாருமே ஆக்கிரமிப்பு எடுக்கலை. அவுட் சைடு கடைகளையும் கடைகள் இருக்கு காமிச்சோம், அதெல்லாம் எதுவுமே நடவடிக்கை எடுக்கல. ஒரே ஒரு அம்மா மட்டும் தூக்கி ரோட்டில் வச்சிருக்காங்க. அது வந்து வர வழியில், கோயிலுக்கு வர வழியில் வச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து ஆக்கிரமிப்பு எடுக்கிறேன்ற பேரில் வந்து கண் துடைப்புக்காண்டி வந்து பண்ணியிருக்காங்க சார். எங்களுக்கு வந்து சரியான முறையில் வந்து ஒன்று எங்களுக்கு தொடர்ந்து வியாபாரம் பார்க்கறதுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பண்ணி கொடுக்கணும், அல்லது எங்களது பணத்தை திருப்பி கொடுத்தா நல்லது சார்.